இன்றைய பிரார்த்தனை. குடும்பத்திற்கும் குழந்தைகளிற்குமான பாதுகாப்பு ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் உமது திருவருளின் அடைக்கலத்தில் வாழ்கிறோம். எங்கள் இல்லத்தை உமது உமது கிருபையால் சூழ்ந்து பாதுகாத்தருளும். உமது கருணை எங்கள் வாழ்க்கையில் ஒளியாய் பிரகாசிக்கட்டும். எந்த தீமையும் எங்களை நெருங்காமலும் உமது கிருபை எங்கள் மீது எப்போதும் நிலைத்திருக்கட்டும். தந்தையாய் எங்களை நேசிக்கும் ஆண்டவரே, எங்கள் குழந்தைகள் உமது வழியில் நடக்க அனுமதியளிக்கவும். அவர்கள் படிப்பிலும் அறிவிலும் முன்னேற நல்ல புத்திசாலித்தனத்துடன் வளர அருளும். தீய நண்பர்களிடமிருந்து அவர்களை பாதுகாத்து நல்லவர்களின் நட்பினால் வாழ்வில் ஒளிமிக்க பாதையில் செலுத்தும். எங்கள் இல்லத்தில் எப்போதும் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கட்டும். கோபம், வேதனை, மனவருத்தம் எங்களை துன்புறுத்தாமல் உமது பரிசுத்த ஆன்மாவின் அமைதி எங்கள் உள்ளங்களை நிரப்பட்டும். நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பும் பரிவு காட்டி நற்குணங்களோடு வாழ உதவும். நாங்கள் உம்மை முழுமனதுடன் தேடி வருகிறோம். எங்களுக்கு தேவையான உணவையும் உடையும் வழங்கும். நாங்கள் எந்த குறையுமின்றி வாழ உமது ஆசீர்வாதங்கள் எங்கள் வீட்டில் பெருகட்டும். உங்கள் கை எங்களுக்கு புதிய வேலைகளை தருவதற்கு வழி காட்டும். நாங்கள் உழைப்பில் வெற்றி பெற அருளும். எங்கள் குழந்தைகள் எந்த தீமையாலும் பாதிக்கப்படாமல் உமது அன்பின் கண்களால் கவனிக்கப்பட்டு அவர்கள் வாழ்வில் எந்த தீமையிலும் சிக்கிக்கொள்ளாதபடி பாதுகாக்கப்படட்டும். அவர்கள் எந்த இடத்திற்குச் சென்றாலும் உமது தேவதூதர்கள் அவர்களை வழிநடத்தட்டும். பொல்லாத நோய்கள், பாவ பழக்கங்கள் அவர்களை எட்டாதபடி காத்தருளும். எங்கள் வீட்டில் தேவ கிருபை நிலைத்திருக்கட்டும். எங்கள் உறவுகளும் நண்பர்களும் ஒற்றுமையோடு இருக்க நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக வாழ அருளும். உமது புனித நாமம் எங்கள் வீட்டில் எப்போதும் மகிமைப்படட்டும். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் நீரே வழிநடத்துகின்றீர். உமது அருளால் எங்கள் நாள்கள் நிறைவாக இருக்க உம்மை தொடர்ந்து மகிமைப்படுத்துவோம். எந்த பரிசோதனையும் வந்தாலும் உமது சக்தியால் அதை கடந்து செல்லும் ஆற்றலை வரமாக அளித்தருளும். ஆமென். பரிசுத்த ஆவியின் ஜெபம்.
பரிசுத்த ஆவியே தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலே உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்தர்களுடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப இரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரகாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையின் தேற்றரவே எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கின்ற பிரகாசமே உமது விசுவாசிகளுடைய இதயங்களின் உற்பனங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதைச் சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காதை வணங்கப் பண்ணும், குளிரோடிருக்கிறதை குளிர்போக்கும், தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச சந்தோஷத்தையும் எங்களுக்குத் தந்தருளும். ஆமென். அன்னையை நோக்கி வேண்டுதல். அருள் நிறைந்த தாயே, கடவுளின் அருளும் இரக்கத்தையும் நானும் பெற அருள் புரியும். பரிசுத்த ஆவியின் வல்லமை என் மேல் நிழலிட வேண்டும். அவரது திருவுளப்படி அனைத்தும் எனக்கு நிகழ்ந்திட செய்யும். ஆசீர்வாதமாய் ஒரு வாழ்வு எனக்கு கிடைக்க உதவிடும். அரிய பெருமையான செயல்கள் என் வாழ்விலும் நடந்திட அருள் புரியும். ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றிணைக்கின்றவரே, எங்கள் தேவைகளை செவி சாய்த்து எங்களுக்கு தேவையான வரங்களை பெற்று தந்தருளும். ஆமென். புனித சூசையப்பரை நோக்கி வேண்டுதல். புனித சூசையப்பரே, உம் அடைக்கலம் மிகவும் மகத்தானதும் வல்லமை மிக்கதுமாகும். இறைவனின் சந்நிதியில் உடனடி பலனை அளிக்க வல்லது. ஏனவே என் ஆசைகளையும் என் எண்ணங்களையும் உம் அடைக்கலத்தில் வைக்கிறேன். எங்கள் தொழில்களையும் வேலைகளையும் உங்கள் திருப்பார்வையில் கொண்டு பாதுகாத்தருளும். எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் உமது அருள் துணையாக இருக்கட்டும். எங்கள் தொழில்கள் முன்னேற, நல்ல வேலைகளை எளிதில் அடைய, தகுதியான மன வாழ்க்கை அமைந்து, அன்பும் அமைதியும் நிரம்பிய வாழ்வை வாழ, உமது திருமகனின் வழியாக எங்களை வழிநடத்தவும் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
எங்களை செழிப்புடன் வாழ அருள் செய்யும் புனித சூசையப்பரே, ஆமென். மிக்கேல் அதிதூதரை நோக்கி வேண்டுதல். அதிதூதரான மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை தற்காத்தருளும். பிசாசின் துர்க்கருத்தையும் அதன் சற்பனைகளையும் அகட்டி எங்களுக்கு துணையாயிரும். தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ளவரே. தேவநீதி சிம்மாசனத்தில் எங்கள் ஆத்துமாக்களைச் சேர்ப்பிக்கும் தூதாதிதூதரே. மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யும் தூயவரே. மரித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்துச் சென்று திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே. தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு அருள்வீராக. சர்வேசுரன் பிசாசுக்கு கட்டளையிடுவாராக. மோட்ச சேனைக்கு தலைமையானவரே, ஆத்துமங்களை அழிக்க உலகத்தில் சுற்றித் திரியும் பேயையும் மற்ற துஷ்ட அரூபிகளையும் தேவ வல்லமையின் பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.